அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jahans motivation three sixty. இன்றைக்கி வீடியோ முழுக்க முழுக்க பெண்களுக்குரியது. ஏன்னா இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க அத்தனை விஷயங்களுமே பெண்களால் யூடியூப் கமெண்ட்ஸில், என்னுடைய வீடியோ கமெண்ட்ஸ் ப்ளஸ் மற்ற வீடியோஸில் வர கமெண்ட்ஸில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க கம்ப்ளைண்ட்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க, ப்ராப்ளம்ஸாக ஷேர் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு சொல்யூஷன் தர விதமாக இந்த வீடியோ இன்றைக்கி அமைய போகுது. ஹஸ்பண்ட் ரூடாக பிஹேவ் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க, இதுக்கு என்ன செய்கிறது, வார்த்தைக்கு வார்த்தை அவமானப்படுத்துகிறாங்க, இந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய வித்தியாசமான கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. அதில் காமன் ப்ராப்ளம்ஸை எடுத்து அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குற விதமாக இன்றைக்கி வீடியோ அமைய போகுது. சில லேடிஸ் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, நார்மல் பிச்சில் பேசவே மாட்டேங்கிறாங்க, சத்தமாக கத்தி பேசுகிறாங்க, ஹை பிச்சில் வாய்ஸை ரெய்ஸ் பண்ணி கத்துறாங்க, நார்மலாக பேசுகிறத கூட எரிஞ்சு விழுற மாதிரியும் கத்துற மாதிரியும் தான் பேசுகிறாங்க. எங்கேயாவது வெளியே போனால் ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஒய்ஃபை பார்த்துட்டு அவங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க, சாப்பாடு எவ்வளோ நல்லா செய்கிறாங்க, எவ்வளோ அழகாக பரிமாறுறாங்க, இல்லை அவங்கள பாரு எவ்வளோ நல்லா தன்னை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த மாதிரிலாம் பேசும்போது பிஞ்ச் ஆகுது. எங்கள் பேரண்ட்ஸை ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க, அவங்கள பற்றி பேசும்போது டான்ட் பண்ணுற மாதிரியும் பேசுகிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சில லேடிஸ் இப்படியும் சொல்கிறாங்க, என்னை ஒரு மனுஷியாவே நினைக்கல, மிருகம் மாதிரி நடத்துகிறாங்க, என்னை அவங்க நடத்துகிற விதம் ரொம்ப மோசமாக இருக்குது, அவங்க கண்ணுக்கு நான் மனுஷியாவே தெரியல போல இருக்கு. சில நேரம் மனசு வலிக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க, புரியாத மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்க மட்டும்தான் கிரேட், தான் தான் அப்படிங்கிற ஒரு ஈகோ, யார் சொல்கிறதையும் கேட்கறதில்ல. நான் ஏதாவது பேச விருப்பப்படுறேன், ஷேர் பண்ண விரும்புகிறேன், ஏதாவது விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நான் தான் முட்டாளாச்சே, எனக்கு தான் அறிவில்லையே, நான் எதை சொன்னாலும் அதுதான் எனக்கு புரியாதே, அதாவது அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த மாதிரி. அதாவது அவங்க நடந்துக்கிற விஷயத்தை வச்சு எனக்கே என்னை மட்டமாக நினைக்க தோணுது, எனக்கு எதுவுமே தெரியாது போல, அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் போல இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன செய்கிறது, என்னென்ன செய்கிறது, நிறைய விஷயம் இருக்குது. நான் சில விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். ப்ராப்ளமை பார்த்துட்டோமா? வாங்க ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது உங்களை நீங்கள் கூலாக வச்சுக்கணும், ஒரேடியாக நார்மலாக வச்சுக்கணும். நீங்கள் யோசிக்கலாம், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி நார்மலாக என்னை வச்சுக்க முடியும் அப்படின்னு. இதை ஏன் சொல்கிறேன்னா, ஹஸ்பண்ட் இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கோவத்தை யார்கிட்ட காட்டுவீங்க?
பலவீனமானவங்க கிட்ட, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்டையும் தான் காட்டுவீங்க. மாமனார், மாமியார், நாத்தனார் இவங்க கிட்ட காட்ட முடியாது. ஸோ பிள்ளைங்க கிட்ட தான் உங்கள் கோவம் எல்லாமே இறங்கும். அப்புறம் பசங்க கஷ்டப்படுவாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அழுவாங்க. அப்புறம் உங்களை நீங்களே அண்டர் எஸ்டிமேட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. என் வாழ்க்கை வீணாயிடுச்சு, எதுக்குமே நான் லாய்க்கில்லை, நான் இருந்தாலும் இல்லைனாலும் யாருக்கும் எதுவுமே இல்லை, நான் முட்டாள், இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவீங்க. இதே மாதிரி ரியாக்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால தான் இந்த மாதிரி நேரத்தில் கூலாக, காமாக, பேஷண்ட்டாக இருந்து நார்மலாக இருக்க முயற்சி செய்யணும். இந்த சுச்சுவேஷனில் தான் பிள்ளைங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும். அவங்க பெரியவங்களானா இப்படி பிஹேவ் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல பையன் ஒரு நல்ல பொண்ணு எப்படி பிஹேவ் பண்ணணும் இதை சொல்லி கொடுக்கணும். ஏன்னா ஃப்யூச்சரில் அவனுடைய ஒய்ஃப் கிட்ட அவன் நல்லா பிஹேவ் பண்ணணும் இல்லையா? பசங்க கிட்ட நாமளும் திட்டுற வார்த்தைகளையும் அடிக்கிறதையும் யூஸ் பண்ணோம்னா அப்போ அவங்க இப்படி தான் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நடந்துக்கணும் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க பிஹேவியரும் பேட் ஆகும். பசங்களும் கோவக்காரங்களா வளருவாங்க. டைரெக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டாக கற்றுக்குறாங்க, டைரெக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டாக கற்றுக்குறாங்க. உங்களுக்கு விருப்பமே இல்லைனா கூட இது நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், கூலாக இருங்க, பொறுமை அமைதி இருக்கட்டும். நல்லா மூச்சை இழுத்து விட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு மட்டும் இல்லை, எயிட்டி பர்சன்ட் லேடிஸ்க்கு இப்படி தான் இருக்குது. இது ஒரு காமன் ப்ராப்ளம். எனக்கு மட்டும்தான் ஏன் நடக்குது கடவுளே அப்படின்னு புலம்பாமல் இதுக்கு சொல்யூஷன் தேடலாம் வாங்க. ஹஸ்பண்ட் எப்போவுமே இப்படி பிஹேவ் பண்ணுறாங்களா இல்லை எப்போவாவது இப்படி பிஹேவ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது முகம் ஸ்மைல் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. பட் வீடு திரும்பும்போது மூடு சரியில்லை. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது பேட் மூடில் போனாங்க, ஆனால் திரும்பி வரும்போது நல்ல மூடில் வந்தாங்க. அதாவது சில நேரங்களில் தான் அவங்களுக்கு மூடு ஸ்விங் ஆகுது. இந்த மாதிரி எப்போவுமே அவங்க இருக்கிறது இல்லை. அப்போது காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு அந்த வகையிலே நம்ம பார்க்கணும். ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாங்களே அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தனித்தனி காரணம் இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா காலையில் நல்ல மூடு இருந்துச்சு, அப்புறம் ஏன் சரியில்லாமல் போச்சு? இல்லை நல்ல மூடில் சிரித்த முகத்தோடு இருந்தவங்க இப்போ ஏன் பேடு மூடில் இருக்காங்க? இதுக்கு நாமளும் என்ன செய்யறது? இந்த மாதிரி தனித்தனி சுச்சுவேஷனில் வேலை பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஹஸ்பண்டுக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா எப்போவுமே இப்படி இருக்கிறது இல்லை இல்லைங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஹஸ்பண்ட் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா வந்ததுலேருந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக பக்கத்தில் உட்காந்து பேசலாம். அப்படி இல்லைன்னா காலையில் நல்லா தானே போனீங்க, இப்போ வந்ததும் ஏன் முகம் இப்படி இருக்குது அப்படின்னு வீட்டுக்கு வந்ததுமே நம்ம மேலே மேலே கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தோன்னா நாமளும் நம்மளுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் வச்சு பேசலாம்.
இன்னும் சில பேர் எப்போவுமே இப்படி தான் இருப்பாங்க. அதாவது மிஸ்பிஹேவும் பண்ணுவாங்க, வார்த்தைக்கு வார்த்தை திட்டவும் செய்வாங்க, வீட்டில் இருக்க பொருளையும் உடைப்பாங்க. அப்போது உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் வைக்க வேண்டியது அவசியம். ஏன்னா யார் வேணும்னாலும் எதை வேணும்னாலும் சொல்லிடுவாங்க. திட்டு வாங்கிட்டே இருக்கணும், தலை குனிஞ்சு பொறுத்துக்கிட்டே போகணும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும் இல்லைங்களா? நாம் தப்பு செஞ்சால் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நிறைய லேடிஸுடைய கம்ப்ளைண்ட் என்னென்னா, எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, ஆனால் நாங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது இருக்குது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாரி சாரின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம், கெஞ்சிக்கிட்டே இருக்கோம். ஏன் செய்யணும் இந்த மாதிரி? ஹஸ்பண்ட் கிட்ட உட்காந்து பேசுங்க, ஏன்னா தெரிய வரட்டுமே என்ன விஷயம்னு. பட் நாம் பேசுகிற விதமும் சரியாக இருக்க வேண்டியது அவசியம். டான்ட் பண்ணுற மாதிரியோ முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசுகிறதையோ வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுகிற மாதிரியோ இல்லாமல் அமைதியாக நார்மலாக இருந்து ரெஸ்பெக்டோட சால்வ் பண்ணுற இன்டென்ஷனோடவும் பேசணும். என்னாச்சு, நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி பிஹேவ் பண்ணிகிட்ருக்கீங்க, ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி பேசணும். சில நேரங்களில் நாமளும் சில வார்த்தைகளை விட்டுடுறோம், ஹஸ்பண்டுக்கு அது ஹர்ட் ஆகியிருக்கு, ஆனால் நமக்கு தெரியல. எக்ஸாம்பிளுக்கு, பிள்ளைங்களை எப்போவுமே நான் தான் பார்த்துக்கணுமா, உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லையா, ஜாலியாக ஆஃபீஸ்க்கு போகிறது வீட்டுக்கு வர்றது, பிள்ளைங்களை கவனிச்சிக்கிறது உங்களுக்கு அவசியமே இல்லையா என்ன அப்படின்னு பேசுறது. பிள்ளைங்க மேலே உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லையா, எனக்கு மட்டும் தான் எல்லா பொறுப்பும் இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி பேசுறது. இல்லை நீங்கள் என் பேரண்ட்ஸை கவனிக்க மாட்டீங்க, நான் மட்டும் உங்கள் பேரண்ட்ஸை உங்கள் அப்பா அம்மாவை மட்டும் கவனிச்சிட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி பேசுறது. அதாவது நாமளே சில நேரத்தில் சொல்லக்கூடாத ஹஸ்பண்டுக்கு ஹர்ட் ஆகுற மாதிரி சில விஷயத்த சொல்லிடுறோம். நமக்கு இதை பற்றி தெரியாததுனால நாம் இதை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறோம். அதனால் அமைதியாக இருந்து இதையும் அனலைஸ் பண்ணுங்க. நான் ஏதாவது சொல்லியிருக்கேனா அப்படின்னு, நம்ம தப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு பாருங்க. ஏன்னா சில லேடிஸ் ஹானஸ்டாக ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் நானும் அவங்களுக்கு ஈக்குவலாகவே பதில் சொல்லுவேன், பதில் பேசுவேன், நானும் அமைதியாக இருக்கிறதில்ல, நமக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, பேசி கிளியர் பண்ண வேண்டியது ரொம்பவே முக்கியம்தான். இருந்தாலும் பேசுகிற முறை என்னன்னு பார்க்கணும் இல்லைங்களா? ஒருவேளை நாம் பேசி ஹஸ்பண்டுக்கு மனசு கஷ்டமாக போய் அவங்க பேசவே விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நாம் அவங்களுக்கு நம்பிக்கையை வர வைக்க முயற்சி செய்ய மாட்டேங்கிறோம். நாம் அவங்களுக்கு நம்பிக்கையை வர வைக்க முயற்சி செய்ய மாட்டேங்கிறோம். அவங்க வெளியிலேருந்து வந்திருக்காங்கன்னா டீ காஃபி கொடுத்து ரெஸ்ட் எடுக்க விட்டு அவங்க கிட்ட பக்கத்தில் உட்காந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறது நல்லா இருக்கும் இல்லைங்களா? நாம் வந்த உடனே ஏறு ஏறுன்னு ஏறிடுறோம், இது என்னாச்சு அது என்னாச்சு என்னன்னு சொல்லுங்களேன்னு. இந்த மாதிரி விஷயத்த அமைதியாக இருந்து ஃப்ரீயாக இருந்து பேசணும். அமைதியாக அவங்க கிட்ட பிஹேவ் பண்ணணும். நாம் நம்மளுடைய முக்கியத்துவத்தை அவங்களுக்கு உணர வச்சிட்டோன்னா அப்புறம் எப்போவுமே கஷ்டம் இருக்காது. அப்புறம் அவங்களுக்கு தோணும், நான் இவ இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு.
அவங்களோட எல்லா முயற்சியிலையுமே கூட நில்லுங்க. அவங்க மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்கன்னா நானும் பண்ணுவேன், டபுள் மடங்கு பண்ணுவேன், ட்ரிபிள் மடங்கு பண்ணுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவங்கள புரிஞ்சுக்கோங்க, அவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஜென்யூன் ப்ராப்ளம்ஸாக இருந்தால், சரியான உண்மையான பிரச்சனையாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸில் நல்ல வயசானவங்க, பக்குவம் அடைஞ்சவங்களா, புத்திசாலியானவங்களா பார்த்து சொல்லலாம். நாம் எல்லார்கிட்டேயும் நம்ம ப்ராப்ளம்ஸை சொல்லிட முடியாது. அவங்க கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஃபேமிலிலையும் சொந்தக்காரங்களையும் சில பேர் இருக்காங்க. நாம் தெரியப்படுத்திட்டோன்னா நக்கலாக டாண்டிங் வேலை அவங்களே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் ஒரு பிரச்சனை முடிஞ்சு இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிடுது. ஸோ யார் மேலே நமக்கு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் இருக்கோ, முழு நம்பிக்கை இருக்கோ அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசுங்க, கிளியர் பண்ணுங்க, அட்வைஸ் கேளுங்க, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தீர்வுகளை வாங்கிக்கலாம். அப்புறம் நம்மளை நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிஸியாக வச்சுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா இதே விஷயங்கள் மண்டைக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகும். உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டான வேலை, எக்ஸாம்பிளுக்கு எனக்கு நல்லா சமைக்க தெரியும்னா அந்த சமையலை நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் எப்படி மாற்றலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலாம். வீட்லேயே சமைச்சு கேரியரில் சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் இப்போ நார்மல் ஆயிடுச்சு. இல்லைனா டிராயிங் பிடிக்கும், கிராஃப்ட் ஒர்க் செய்ய பிடிக்கும், செடிகளை பராமரிக்கிறது பிடிக்கும். இது மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஏதாவது விஷயங்களில் உங்களை பிஸியாக வச்சு அதில் நெக்ஸ்ட் லெவல் வருமானத்தை உண்டாக்குறதுக்கும் ட்ரை பண்ணலாம். அது உங்கள் கான்ஃபிடென்ஸ் லெவலை அதிகப்படுத்தும். நாம் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம மைண்டு அந்த விஷயம் இந்த விஷயம்னு சுற்றிக்கிட்டே இருக்கும். உங்களை நீங்களே பிஸியாக வைங்க, அதாவது செல்ஃப் டிபெண்டாக இருங்க. நம்மளை நாமளே கண்டுபிடிச்சி நமக்கு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்குவோமே. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வெளியில் போய் தான் சம்பாதிக்கணும்னு இல்லை, வீட்டில் இருந்தபடியே கூட சம்பாதிக்கலாம். நான் முன்னாடி சொன்னபடி பொறுமையாக அமைதியாக இருந்து உங்கள் மேலே நீங்கள் கவனம் வைக்கணும், உங்களை நீங்கள் கேர் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் உங்களையே நீங்கள் சரியாக கவனிச்சிக்க மாட்டேங்கிறீங்க, நாள் முழுக்க ஒரே ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறீங்க, தூங்க மாட்டேங்கிறீங்க, மூடு சரியில்லாத மாதிரி வச்சு பிபி ஏறி இன்னும் பலவிதமான பிரச்சனைகள் சுற்றி வந்துடுச்சுன்னா என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? முதல்லையே யாரும் மதிக்க மாட்டாங்க, இப்போ இன்னும் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவ நோயாளியாக படுத்துக்கிட்டே கிடப்பா, என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நாம் நம்மளை நோயாளியாக மாற்றிக்கணும்? உங்கள் ஹெல்த்தில் உங்களுக்குன்னு ஒரு பேர் உருவாக்குங்க. உங்கள் மேலே கவனம் வைங்க, உங்கள் ஹெல்த்தில் கவனம் வைங்க. உங்களுக்குன்னு ஒரு பேர் உருவாக்குறதுக்கு, உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. சில பேருக்கு இந்த டவுட்டும் வரும், நாங்கள் ஜாபுக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனாலும் எங்கள் ஹஸ்பண்ட் இப்படி தான் மோசமாக நடந்துக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னா என்ன செய்கிறது அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட உட்காந்து பேசுங்க. என்னங்க நீங்கள் இந்த மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு பேசுங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, மனசு விட்டு பேசுங்க. நம்ம ஒன்றா இருக்கணும்னா அன்பா, பாசமாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக, அந்யோன்யமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாம் எப்படி ஒன்றா இருக்கிறது? இல்லைன்னா நீங்கள் பேசி ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு போகிற வரைக்கும் ஓகே, பட் இதை விட விஷயம் அதிகமாக போகும்போது நம்ம சேர்ந்து வாழ்கிறது கஷ்டம். எது உங்களுக்கு சரியாக இருக்கோ, இந்த எல்லா விஷயத்துலேருந்தும் நான் சொல்ல வர்றது முடிவு உங்களுடையதாக இருக்கணும். நீங்கள் யோசித்து உங்களுக்கு எது செட் ஆகும்னு பார்த்து உங்கள் விருப்பத்துக்கு முடிவு செய்யுங்க. உங்களுக்கு என்ன தோணுது? காலம் முழுக்க இப்படியே கழிஞ்சிடும்னு தோணுதா? இல்லை நான் மேற்கொண்டு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு தோணுதா? முடிவு உங்களுடையது. ஏன்னா நீங்கள் தான் எல்லா விஷயத்தையுமே உங்கள் ஃபேமிலி, உங்கள் குழந்தைங்க எல்லாத்தையுமே பார்த்து நீங்கள் தான் செய்யணும். எது சரின்னு. இங்கேருந்து போயிடுறது சரியா, இல்லை இங்கேயே இருந்து எதையாவது சரி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது சரியா? முடிவு உங்களுடையது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடையது. இங்கே பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் நாம் விரும்புகிறது எல்லாமே அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடைச்சிடாது. அதுலேயும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, எது கஷ்டமானதோ அதைத்தான் நாம் விரும்புகிறோம். அப்புறம் நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம் இல்லையா, நம்ம இறந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்தில் போய் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நினைக்கிறத விட்டுட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கை, இந்த சுச்சுவேஷன், இந்த சூழ்நிலை, இதையே நம்ம சொர்க்கமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். வாழும்போதே வாழ்க்கையை சொர்க்கமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தையே சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி மாற்றிக்கணும், ரொம்ப வாசனையோடு இருக்கிற மாதிரி, ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி நம்ம குடும்பத்தையே நம்ம சொர்க்கம் மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்கணும். ஒரு பறவை எவ்வளோ உயரமாக வானம் முழுக்க பறந்தாலும் கடைசியாக தன்னுடைய கூட்டில் வந்து தான் அடைக்கலம் ஆகுது இல்லையா? ஸோ கொஞ்சம் பேஷன்ஸ் வைங்க. கொஞ்சம் பேஷன்ஸ் வச்சு பொறுமையாக யோசித்து பார்த்து எல்லா வகையிலையுமே பரிசீலனை பண்ணி எந்த ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கணும். அப்புறம் அதை முன்னேற்றணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு? உங்களுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் என்ன செஞ்சீங்க? கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா சில நேரங்களில் எங்கேருந்தாவது ஏதாவது ஐடியா கிடச்சிடுது, அதை இம்ப்ளிமெண்ட்டும் செய்ய முடியுது. ஓ, இந்த ஐடியா நல்லா இருக்கே, இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது, இதை நாம் அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சில நேரங்களில் தோணும். சில நேரங்களில் என்ன நடக்குதுன்னா, மிஸ்கைட் பண்ணுறவங்க, தப்பாக சொல்லி கொடுக்குறவங்க நிறைய கிடைப்பாங்க. அட ஹஸ்பண்டை விட்டுடு, உனக்கு பிடிச்சவங்களோட இரு, தனியாக இருன்னு எல்லாமே சரியாக போயிட்டு இருக்கும்போது கூட சில பேர் அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த விஷயங்களிலிருந்தும் கவனமாக இருக்கணும். நம்ம அறிவை பயன்படுத்தி யோசிக்கணும், அமைதியாக இருந்து யோசிக்கணும், உங்களுக்குன்னு பெஸ்ட்டு எதுன்னு. நான் இங்கே இந்த அட்வைஸ் தான் உங்களுக்கு செய்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி செய்ய முடியும், இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே செயல்படுத்துறது நீங்கள் தான் செய்யணும். ஏன்னா லைஃப் உங்களுடையது, அதை ரொம்ப அழகாக ஆக்கணும். உங்களுக்கு ஃபுல் உரிமை இருக்குது இதை நல்லா மாற்றுறதுக்கு. அழகாக மாற்றுங்க, இது உங்கள் உரிமை.
உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுவேன். அது வரைக்கும் சிரித்த முகத்தோடு இருங்க, பாசிட்டிவாக யோசிங்க, பாசிட்டிவாக செயல்படுங்க. என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது கூடவே பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தா என்னுடைய நியூ வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வரும். இந்த வீடியோ யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.